ஹோமோட ஹோம் ஒன்றிச்சு இருக்கவங்க அந்த KUMARAN சார், பிரியா மேடம், அவங்க இந்த புது கட்டிட திறப்பு விழாக்கு கூட முதன்மையாக வந்து நின்று நிறைய உதவிகளையும் செஞ்சு நம்மளுக்கு ஒரு மாரல் சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களை நம்ம இப்போ நமது புனியக முதியோர் இல்லத்தின் சார்பாக வருக வருக நம்ம வரவேற்கிறோம். அதோட கூட மேடம்
அனுராதா மேடம், அனுராதா
அனுராதா மேடம் அவங்களுமே நம்மக்கிட்ட நமக்காக வேண்டி வந்திருக்காங்க உதவி செய்யறதுக்கு. அவங்களையுமே நம்ம வரவேற்று நன்றியையும் பாராட்டுக்களையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறோம்.
உங்க பேர் என்னம்மா?
கூடாது. இது எப்படி எடுத்துக்கோங்க. சரி. காசு கொண்டு வந்திருக்கோம்.
சரி. ஆ, வணக்கம்.
ஆ, வணக்கம். இந்த இதை வாங்கிட்டே போயிருங்க.
வாங்க.
அவங்க தான் கொடுத்தாங்க.
படிங்க. சரி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. ஜோதி சொரூபமாக இருக்கும் இறைவா, உங்கள் அன்பால், உங்கள் ஒளியால், உங்கள் அருளால் எங்கள் ஆத்மாவும் உடலும் தூய்மையாகட்டும். அன்பு நிரம்பட்டும், அமைதி நிரம்பட்டும். எங்கள் மூலமாக முழு உலகிற்கும் ஆசிகள் கிடைக்கட்டும். முழு உலகத்திலுள்ள அத்தனை ஆத்மாக்களும் உயிரினங்களும் பஞ்ச தத்துவங்களும் தூய்மையாகட்டும், சுகமாகட்டும், செழிப்பாகட்டும். இறைவா, எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துங்கள். உங்கள் சரணத்தில் இருக்கின்றோம். உங்கள் அன்பால், உங்கள் கருணையால் இந்த இல்லத்தில் வசிக்கின்றோம். இந்த இல்லத்தை உருவாக்கிய ஆன்மீக சகோதரி ஹெலன் மேரி அவர்களை அன்புடன் நினைவு கூறுகின்றோம். அந்த ஆத்மா ஒளியால் நிரம்பட்டும். இந்த இல்லம் முழுவதும் அருள் நிரம்பட்டும், அமைதி நிரம்பட்டும். இந்த பிரபஞ்சத்திற்கு எங்களால் ஏற்பட்ட துன்பங்களுக்கு வருந்துகின்றோம், மன்னிப்பு கேட்கின்றோம். பிரபஞ்சமே, எங்களை மன்னியுங்கள், ஆசீர்வதியுங்கள். நாங்கள் பிரபஞ்சத்தை நேசிக்கின்றோம், அனைத்து உயிர்களையும் நேசிக்கின்றோம், அனைவரையும் விரும்புகின்றோம்.
முழு உலகத்தையும் நேசிக்கிறோம். எங்களுக்கு துன்பமிழைத்தவர்களை நாங்கள் மன்னிக்கின்றோம், விடுவிக்கின்றோம். எஞ்சி உள்ள காலம் முழுவதும் நாங்கள் ஒளியுடன் சக்திசாலியாக ஆரோக்கியமாக வாழ வரம் பெறுகின்றோம். எங்களுக்கு சுகமான முக்தி கிடைக்க வேண்டும். வரம் பெறுகின்றோம். இந்த நன்னாளில் எழுபதாவது பிறந்த நாள் கொண்டாடும் ராஜமோகன் அவரையும் அவரது குடும்பத்தினரையும் மனதார வாழ்த்துகிறோம். மகிழ்ச்சியுடன் ஆரோக்கியமாக தீர்காயுசுடன் சௌபாகியங்களுடன் வாழ்க. இறைவா, உங்கள் குழந்தைகளான அனுராதா அவர்களையும் அவர் புதல்வர் பார்த்திபன் அவர்களையும் அவரது நண்பர்களையும் மனதார வாழ்த்துகின்றோம். ஆசீர்வாதங்களால் நிரம்பி ஐஸ்வர்யங்களால் நிரம்பி கீர்த்தியுடன் வாழ்க. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. உலக சமுதாயத்தினருக்கு நன்றி. இந்த நிர்வாகத்தினருக்கு நன்றி. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
இன்று சிவராத்திரி பண்டிகை. இறைவனுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் பெறுகின்றோம். இறைவனோடு இணைந்து முழு உலகத்திற்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஜோதி சொரூபமாக இருக்கும் இறை தந்தையே, இங்கு வாருங்கள். உங்கள் ஒளியால் ஆத்மாவும் உடலும் தூய்மை ஆகட்டும். அன்பு நிரம்பட்டும், அமைதி நிரம்பட்டும், எங்கள் தடைகள் நீங்கட்டும். இறைவா, உங்கள் அன்பால் அடைக்கலம் பெற்றுள்ளோம். எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. உலக சமுதாயத்திற்கு நன்றி. பஞ்ச தத்துவங்களுக்கு நன்றி. நிர்வாகத்தினருக்கு நன்றி. எங்களால் ஏற்பட்ட பாவங்களுக்கு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கின்றோம். உலக சமுதாயத்தினரிடம் மன்னிக்க வேண்டுகிறோம். பஞ்ச தத்துவங்களிடம் மன்னிப்பு கேட்கிறோம். தேவர்களிடத்து மன்னிப்பு கேட்கிறோம். மன்னியுங்கள், ஆசீர்வதியுங்கள். எங்கள் தடைகள் நீங்கட்டும். நாங்கள் சுகமாக வேண்டும், நல்வாழ்வு வாழ வேண்டும். இந்த இல்லம் அருளால் நிரம்பட்டும், அன்பால் நிரம்பட்டும், ஆதரவு கரங்களால் செழிக்கட்டும். கட்டுமான பணிகள் சிறப்பாக நடக்க வேண்டும், தடைகளின்றி நடக்க வேண்டும், தரமாக அமைய வேண்டும்.
நாங்கள் மன்னிக்க வேண்டியவர்களை மனதார மன்னிக்கின்றோம், விடுதலை தருகின்றோம். வாழ்க நலமாக, வாழ்க சுபமாக. இறைவா, உங்கள் அன்பு குழந்தையும் எங்களது சகோதர ஆத்மா பார்த்திபன் மற்றும் அவரது நண்பர்கள் குடும்ப சகிதமாக ஆசீர்வாதம் பெற வேண்டும். அவர்கள் தடைகள் நீங்க வேண்டும். செல்வச் செழிப்புடன் வாழ வேண்டும். ஆரோக்கியமாக வாழ வேண்டும். மனதார வாழ்த்துகின்றோம். இன்று எழுபதாவது பிறந்த நாள் காணும் ராஜமோகன் ஆசிகளால் நிரம்பட்டும். நூறாண்டு காலம் சிறப்பாக வாழ வேண்டும். மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக வாழ வேண்டும். உங்கள் குழந்தையான அனுராதா மாதாஜி அவர்கள் அருள் நிரம்பி அன்பு நிரம்பி வள்ளலாகி வெற்றி ரத்தினமாகட்டும். நன்றி அப்பா, நன்றி. ஓம் சாந்தி.